சென்னையிலேருந்து யாழ்ப்பாணத்துக்கு வர விமானங்கள் வந்து ஏதாவது ஒரு கிளைமேட் சேஞ்சால் இல்லாட்டி வேறு எதுவும் கோல பிரச்சனைகளால் திருப்பி அனுப்புறதா இருந்தால் யாழ்ப்பாண விமான நிலையத்தில் தரையிறங்க முடியாட்டி அது கொழும்புக்கு அனுப்பப்படுறது இல்லை, இல்லை அம்பாந்தோட்டைக்கும் அனுப்பப்படுறது இல்லை. இலங்கைக்குள்ளேயே அங்கே விமானத்தை தரையிறக்கி அந்த பேசஞ்சர்ஸை வந்து யாழ்ப்பாணத்துக்கு டிபோர்ட் பண்ணுறது வந்து அந்த ச நிறுவனம் indigo நிறுவனத்தால் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் அப்படி செய்யாமல் ஒவ்வொரு முறையும் திருப்பியும் சென்னைக்கே தான் நான் அவங்கள கூட்டி கொண்டு போகிறது. இது ஏன்னு தெரியல. இன்றைக்கும் அப்படியான ஒரு சம்பவம் தான் பதிவாக இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன விஷயம் என்றால், இன்றைக்கு யாழ்ப்பாணம் நோக்கி வந்து கொண்டிருந்த விமானம் வந்து இண்டிகோட விமானம் வந்து Low Visibility, அந்த மழை காரணமாக ரன்வேயை வந்து ஒழுங்காக பார்க்க இயலாத ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால அந்த விமானம் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கு. ஆனால் கொழும்பு வந்து தக தக தகண்டு ஜொலிச்சு கொண்டிருக்குது வெயிலால். கட்டுநாயக்கா ஏரியாவும் அப்படித்தான் இருக்குது, நல்ல கிளைமேட்டாக தான் இருக்குது. அதாவது இந்த Low Visibility ஒரு பிரச்சனையும் இல்லாத ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. அந்த விமானத்தை இன்னொரு இருபது நிமிஷம் கட்டுநாயக்காவில் தரையிறக்குனா அந்த மக்கள் எப்படி இலங்கைக்கு வர இருந்த மக்கள் அதில் யாழ்ப்பாணம் தான் கட்டாயம் போகணும்னு இருக்கிறார்களுக்கு ரெண்டு பஸ் அரேஞ்ச் பண்ணாலும் அந்த விமானத்தில் வந்த அத்தனை பேரையும் யாழ்ப்பாணத்துக்கு ஃபைவ் ஹவர்ஸில் கொண்டே விட்டுருக்கலாம். அதை விட்டுட்டு அவங்க திருப்பி விமானத்தை சென்னைக்கே திருப்பி அனுப்புகிறாங்க. சென்னைக்கே திரும்பி போகுது. இப்படி சென்னை போகிறனால இனி அந்த ஒன்று அவங்களுக்கு எல்லாத்துக்கும் டிக்கெட்டுக்கு ரிஃபண்ட் கொடுக்கணும். அப்படி இல்லைன்னால் அவங்களுக்கு வந்து திருப்பி இங்கே கால சூழ்நிலை வந்து ஓகே ஆனதுக்கு பிறகு திருப்பி அந்த விமானம் வரணும். இது அவங்களுக்கு டபுள் செலவு. ஆனால் இதை விட ஈஸி கொழும்புல தரை இறக்கி கொண்டு போகிற, இல்லாட்டி ரத்மலானையில் இறக்கலாம், இல்லாட்டி ஏர்ஃபோர்ஸ்கள் ஏதோ ஒரு கேனில் பேட்டிக்லோவில் இறக்கலாம். ஆனால் அந்த எந்த வேலையும் செய்கிறதில்லை. இதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தா எனக்கு தெரிஞ்ச வகையில் இந்த சம்மந்தப்பட்ட துறையோட இருக்கிறாக்கிட்ட கேட்டதில் யாழ்ப்பாண விமான நிலையம் வந்து கொழும்பு விமான நிலையத்தோடையோ ரத்மலானையோடையோ இல்லாட்டி அம்பாந்தோட்டையோடையோ அந்த ஒப்பந்தங்களை வந்து இன்னும் செய்யாமல் இருக்குது. அந்த நிர்வாகம் வந்து இன்னும் அந்த ஒப்பந்தங்களை செய்யலை. இது வந்து கண்டிப்பாக மினிஸ்ட்ரி கீழே தான் வரும். இது மினிஸ்ட்ரி நடவடிக்கை எடுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் இப்படி ஒரு ஒப்பந்தம் ஒரு நாட்டுக்குள்ளே இருக்கிற ரெண்டு ஏர்போர்ட்டுக்குள்ளே செய்ய இல்லாமல் இவ்வளோ நாள் இழுபடுறதுனால இந்த விமானங்கள் திரும்பி போகுதுன்றது ஏற்கக்கூடிய மாதிரியே இல்லை. இல்லை இதுக்கு பின்னால் வேறு எதுவும் காரணங்கள் இருக்குதா? சில நேரம் இப்போ சிலர் வந்து சோஷியல் மீடியாவில் பார்த்தா சொல்லி கொண்டிருக்கீங்கன்னா அமெரிக்காவோட விமானம் இன்றைக்கு தர இறங்கினதுனால இந்த விமானத்தை இறக்கலைன்னு. அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஒரு விமானமாக இறங்க முடியும். அது இது வந்து இராணுவ விமானம் மீட்பு பணிக்காக வந்தது. அது வந்து இந்தியாவிலேருந்து வந்தது வந்து பேசஞ்சர் விமானம். ஸோ இரு நாட்டு இராணுவ விமானங்கள்ண்டா ஒரு கிளாஷ் ஒன்று வரலாம்ன்றதுக்காக நடக்காமல் போகலாம். ஆனால் கட்டுநாயக்காவை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் எல்லா நாட்டுண்ட உதவி செய்கிற அவ்வளோ நாட்டுண்ட இராணுவ விமானங்களும் ஒரே நேரத்தில் தான் மாறி மாறி தரகிறாங்க. எல்லா இராணுவமும் உண்டா இருந்து தான் அதுக்குள்ளே பணிபுரிஞ்சு கொண்டிருக்காங்க. ஏன்னா இந்த சூழல் வந்து அப்படியான ஒரு சூழல். இது என்ன காரணம்ன்றது சரியான காரணம் தெரியல. அதாவது என்ன ரீசன்ன்றது தெரியல. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த தகவலும் வெளியில் வரலாம். இல்லை உங்களுக்கு காரணம் தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க.